Supreme கோர்ட்டில் மு க ஸ்டாலினுக்கு செக் வைக்கும் அமித்ஷா. தமிழ்நாட்டிலிருந்து பறந்த கடிதம். ஆளுநர் ரவியை சந்தித்த டெல்லி டீம். சம்பவம் செய்ய போகும் டெல்லி. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நிறைவேற்றவே முடியாத பல வாக்குறுதிகளை வழங்கினார். அதில் ஒன்றுதான் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் வழங்கும் திட்டம். காரணம், அந்த பணத்தை கொடுக்கும் அளவுக்கு தமிழ்நாட்டில் நிதி இல்லை. ஏற்கனவே ரிசர்வ் வங்கியிடம் ஏகப்பட்ட கடன்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். இந்த நேரத்தில் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கினால் அதற்கும் இவர் கடன் தான் வாங்க வேண்டும். மேலும் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று எப்படியேனும் ஆட்சியை பிடித்து விடணும் என்ற வெறியில் இருக்கிறார். அதனால் இன்னும் பல மடங்கு தமிழ்நாட்டின் பேரில் கடன் வாங்கினாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். அதனால்தான் முதலமைச்சர் நாற்காலியை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் என பலரும் போராடி வந்த நிலையில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஆனால் இது தற்காலிகமானதுதான். ஏற்கனவே தமிழ்நாட்டில் மீதான கடன் கழுத்தை நெரிக்கும் நிலையில் இவர் இன்னும் கடன் வாங்கி இந்த ஓய்வூதியத்தை கொடுப்பது என்பது நடக்காத காரியம் என்பதுதான் பொருளாதார நிபுணர்கள் பலரும் சொல்லும் கருத்தாக உள்ளது. என்றாலும் ஸ்டாலினை பொறுத்தவரை வாக்குறுதி கொடுப்பதற்கு தயங்க மாட்டார், பயப்பட மாட்டார். எதையாவது ஒன்றை சொல்லி அடித்து விடுவார். எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நிறைவேற்றவே முடியாத நீட் தேர்வை திமுக ஆட்சி அமைத்ததும் முதல் கையெழுத்து போட்டு நிறைவேற்றுவோம் என்று சொன்னாரோ அதே போன்றுதான் இப்போது அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவோம் என்று கூறியிருக்கிறார். ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி மீண்டும் ஆட்சியை பிடித்து விட்டால் அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம். எப்படி அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு தகுதி வாய்ந்தவர்களுக்கு என்று சொல்லி பல்டி அடித்தாரோ அதே போன்று இந்த விவகாரத்திலும் அடுத்து ஒருவேளை தான் மீண்டும் ஆட்சியை பிடித்தால் அரசு ஊழியர்கள் நெருக்கடி கொடுக்கும் போது ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்பார். முக்கியமாக பாஜக இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் கூடுதல் கவனம் செலுத்தப் போகிறது. அது மட்டுமின்றி இந்த மாதம் மு க ஸ்டாலின் நியமித்துள்ள பொறுப்பு டிஜிபி நீக்கப்பட்டு நிரந்தர டிஜிபியாக seema agarwal பொறுப்புக்கு வரப்போகிறார். அதிலிருந்து திமுகவுக்கு ஏழரை ஆரம்பமாகிவிடும். அத்தனை ஊழல் அமைச்சர்களையும் கட்டம் கட்ட தொடங்கி விடுவார்கள். ஏற்கனவே பதிமூன்று திமுக அமைச்சர்களை பட்டியல் போட்டு வைத்துள்ளார்கள். இந்த seema agarwal டிஜிபியாக பதவியேற்றதும் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுவார். அதையடுத்து அடுத்தடுத்து திமுக புலிகளை அமலாக்கத்துறை கட்டம் கட்டுவார்கள். இதனால் சட்டமன்ற தேர்தலின் போது கருப்பு பணத்தை வெயில் எடுத்து வாக்காளர்களுக்கு கொடுக்க முடியாத நிலைக்கு திமுக தள்ளப்படும். அந்த அளவுக்கு அமித்ஷா திமுகவின் தெல்லுமுழுவுக்கு முடிவு கட்டும் வகையில் இந்த முறை அதிரடியாக களமிறங்க போகிறார். இந்த நேரத்தில் தான் தற்போது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் சீர்கெட்டு வருகிறது. குறிப்பாக போதைப் பொருள் நடமாட்டத்தினால் ஏகப்பட்ட வன்முறைகள் நடக்கிறது. அதிலும் வட இந்தியர் மீது கஞ்சா போதை ஆசாமிகள் தாக்குதல் நடத்தியது டெல்லி அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், இது போன்ற சம்பவங்கள் மற்ற எந்த மாநிலத்திலும் ஏற்படவில்லை. அமைதி பூங்கா என்று மு க ஸ்டாலின் சொல்லி வரும் தமிழ்நாட்டில் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
இதன் காரணமாகவே தமிழக பாஜகவிடமிருந்து தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு குறித்து ஒரு ரிப்போர்ட் கேட்டிருந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா அதையடுத்து தமிழ்நாட்டின் நிலவரம் குறித்து ஆராய்வதற்கு ஒரு டெல்லி குழுவை இறக்கிவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு நடவடிக்கைக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதனால் இங்கு நடக்கும் அசாதாரண சூழல் குறித்து ரிப்போர்ட் தருமாறு கேட்டுள்ளார். இந்த குழுவினர் தமிழக ஆளுநர் ரவியை சந்தித்து தமிழ்நாடு நிலவரம் குறித்து கேட்டறிந்ததோடு தற்போது அவர் கொடுத்த அசைன்மெண்ட் படி களத்தில் இறங்கியுள்ளார்கள். மேலும் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை நடத்தி வரும் நிலையில் திமுக புலிகளோ காவல்துறையின் ஒத்துழைப்புடன் கஞ்சா வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படி மு க ஸ்டாலின் ஒரு பக்கம், திமுக அமைச்சர்கள் இன்னொரு பக்கம் என நாட்டையே சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மு க ஸ்டாலினோ தானும் டாஸ்மாக் கடைகளை மூட மாட்டார், கஞ்சா புழக்கத்தில் ஈடுபட்டுள்ள திமுக புலிகளையும் தடுத்து நிறுத்த மாட்டார். போதை புழக்கத்திலிருந்து பிள்ளைகளை அம்மா அப்பா தான் பாதுகாக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுவார். இப்படி மு க ஸ்டாலின் சொன்ன ஒரு கருத்து விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. போதையை தடுப்பதாக சொல்லிக்கொண்டு நீங்களே தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து விட்டால் எப்படி? நாட்டை ஆளக்கூடிய ஒரு முதலமைச்சர் மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நீங்களே சரக்கு ஊற்றி கொடுத்தால் எப்படி என்று மு க ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு தனது வருமானத்துக்காக இந்த நாட்டை சீரழிக்கக்கூடிய போதை கலாச்சாரத்தையும் மு க ஸ்டாலின் கட்டவிழ்த்து விட்டுள்ளார். இந்த நேரத்தில் தான் கஞ்சா மற்றும் டாஸ்மாக் போதைப் பொருட்களால் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட வன்முறைகள், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருப்பதால் இதை வைத்து திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் என்று அமித்ஷா தற்போது தயாராகி கொண்டிருக்கிறாராம். அதோடு இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தில் காவல்துறையினருடன் சேர்ந்து ஈடுபட்டிருக்கும் திமுகவின் பெரும்புலிகளை வெளியில் கொண்டு வந்து அவர்கள் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் திட்டமிட்டுள்ளாராம். இன்னொரு பக்கம் மு க ஸ்டாலினை தேர்தலில் போட்டியிட விடாமல் செய்துவிட வேண்டும் என்பதற்கான முயற்சியிலும் அவர் ஈடுபட்டுள்ளாராம். முக்கியமாக kolathur தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஸ்டாலின் போட்டியிட்ட போது ஏகப்பட்ட தில்லுமுழு செய்தார் என்று மு க ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்ட saidai duraisamy supreem court இல் வழக்கு தொடுத்துள்ளார். அந்த வழக்கையும் தற்போது அமித்ஷா உன்னிப்பாக கவனிக்க தொடங்கியுள்ளாராம். அதிலும் எஸ் ஐ ஆர் நடவடிக்கையில் kolathur இல் ஒரு லட்சம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருப்பதால் இது போன்ற கள்ள ஓட்டுகளை வைத்துதான் மு க ஸ்டாலின் வெற்றி பெற்றுள்ளார் என்பதையும் டெல்லி மேலிடம் புரிந்து கொண்டுள்ளதாம். அதனால்தான் இந்த வழக்கு விசாரணையை துரிதப்படுத்தினால் மு க ஸ்டாலினுக்கு சரியான செக் வைத்துவிடலாம் என்று தேர்தல் ஆணையத்தின் மூலம் அதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்பதை அவர் ஆராய தொடங்கியுள்ளாராம். அதனால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மு க ஸ்டாலின் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை போடும் உத்தரவை பிறப்பிக்க வைத்துவிட வேண்டும் என்று ஈடுபட்டுள்ளாராம் அமித்ஷா. இப்படித்தான் முன்பு சொத்து குவிப்பு வழக்கில் பெங்களூர் நீதிமன்றத்தில் ஆஜராக சென்றிருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை குற்றவாளி என்றதும் அவரை தமிழ்நாட்டுக்கே வரவிடாமல் அங்குள்ள சிறையில் அடைத்து விட்டார்கள். அந்த அளவுக்கு மு க ஸ்டாலின் விவகாரத்திலும் சட்ட ரீதியாக அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்து போலி ஓட்டுகள் மூலம் வெற்றி பெற்றதாக நிரூபித்து அவரை சிறையில் கம்பி எண்ண வைத்துவிட வேண்டும் என்று அமித்ஷா தீவிரம் காட்ட தொடங்கியிருக்கிறாராம். அதனால் தமிழ்நாட்டில் seema agarwal டிஜிபி ஆனதும் மு க ஸ்டாலினை பல விஷயங்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கட்டம் கட்டுவார் என்பது தெரிய வந்துள்ளது.
அதோடு கடந்த காலங்களில் திமுகவுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் உடனே டெல்லி சென்று பிரதமர் மோடியிடத்தில் சரண்டராகி காரியம் சாதித்து வந்தார் மு க ஸ்டாலின். அப்படித்தான் டாஸ்மாக் ஊழல் பின்னணியில் உதயநிதி இருக்கிறார் என்பதை கண்டுபிடித்து அமலாக்கத்துறை கட்டம் கட்டியதை அடுத்து டெல்லிக்கு ஓடினார் மு க ஸ்டாலின். அதற்கு முன்பெல்லாம் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்த போது அதை புறக்கணித்து வந்த மு க ஸ்டாலின் பிரதமர் மோடி சந்தித்து உதயநிதியை காப்பாற்றினார். அந்த வகையில் ஸ்டாலினை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிராக ஆவேசமாக பேசுவதும், ஒரு சிக்கலில் சிக்க வைத்து விட்டால் வெள்ளை கொடியை கையில் ஏந்தி கொண்டு சமாதான பேச்சுவார்த்தையில் இறங்கி விடுவார். ஆனால் இந்த முறை அதற்கெல்லாம் பாஜக இடம் கொடுக்க மாட்டார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு, ஊழலில் ஊறிப்போன பதிமூன்று அமைச்சர்கள், இரண்டாயிரத்தி பதினொன்னில் kolathur இல் போலி வாக்குகளில் ஸ்டாலின் வெற்றி பெற்றது போன்ற விஷயங்களை கையில் எடுத்து அவருக்கு சரியான செக் வைப்பதற்கு டெல்லி பாஜக தயாராகிவிட்டது. அதனால் அமித்ஷா ஆடுகின்ற இந்த அதிரடி ஆட்டத்திலிருந்து மு க ஸ்டாலின் தப்பிப்பாரா, இல்லை ஜெயலலிதாவை போன்று சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவின் பேரில் சிறை கம்பி என்ன போய் விடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
மு க ஸ்டாலினின் ஓய்வூதிய திட்ட அறிவிப்புக்கு எழுந்த எதிர்ப்பு. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பழைய ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதித்ததால் அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுப்பதாக நேற்று அறிவித்தார் மு க ஸ்டாலின். என்றாலும் ஓய்வூதிய ஊழியர்கள் சங்கத்தினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அவர்கள் கூறுகையில், பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அரசு ஊழியர்களிடம் சந்தா பிடிக்காத திட்டம். அதனால் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ள ஓய்வூதிய திட்டம் எப்படிப்பட்டது என்பதை அவர் முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். அரசு ஊழியர்களிடம் சந்தா பிடித்துவிட்டு அதையே ஓய்வூதியமாக கொடுப்பதற்கு கூட இவர்கள் திட்டமிட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் வடிவத்தை முதலில் தமிழக அரசு வெளியிட வேண்டும். அது மட்டுமின்றி இந்த ஓய்வூதிய திட்டத்தை எப்போது அமுல்படுத்துவோம் என்பதையும் மு க ஸ்டாலின் தெளிவுபடுத்தவில்லை. அதனால் அரசாங்கத்தின் இந்த ஒரு அறிவிப்பை வைத்து அரசு ஊழியர்களுக்கு சாதகமாக கூறிவிட்டதாக யாரும் கருத வேண்டாம். இந்த விவகாரத்தில் தமிழக அரசு சம்பள பணத்தில் சந்தா பிடிக்கப் போகிறதா, இந்த திட்டத்தை எப்போதிலிருந்து அமுல்படுத்தப் போகிறார்கள் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டும். அதன் பிறகுதான் இது அரசு ஊழியர்கள் கொண்டாடப்பட வேண்டிய அறிவிப்பா இல்லையா என்பது தெரிய வரும் என்று அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.